இயேசு கிறிஸ்துவின் இடு நேற்று என்ப நாமத்தில் இந்த காலை நேரத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையினால் நம்மை வழிநடத்தி கொண்டே இருக்கிறார். ஆனால் இந்த கிருபையை நாம் பல நேரங்களிலே உதாசீனப்படுத்துகிறோம். ஒரு முறை ஒரு நண்பர் தன்னுடைய நண்பரை பார்த்து சொன்னாராம், நான் ஒவ்வொரு நாளும் பல பேனாக்களை வாங்கி கொண்டிருக்கிறேன். ஒரு முறை எழுதுவேன், அந்த பேனாவை மறந்து எங்கேயாவது வைத்து விடுவேன். இப்படி பல நாட்களாக பல பேனாக்களை மறந்திருக்கிறேன். எங்கே வைத்தேன் என்று எனக்கு தெரியாது. இப்படி மறந்து மறந்து செல்வதனால் என்னுடைய பணமெல்லாம் வீணாய் போகிறது. என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை என்று நண்பரை பார்த்து சொல்ல, அந்த நண்பர் சொன்னார், நீ ஒவ்வொரு நாளும் அந்த பேனாவை மறந்து போகிறாய் அல்லவா? இருபத்தி இரண்டு கேரட்டில் தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு பேனாவை வாங்கு, அதன் பிற்பாடு அது மறந்து போகிறதா என்று பார்ப்போம் என்று சொல்ல, சரி என்ற நண்பரும் ஒரு தங்க பேனாவை வாங்கி பயன்படுத்த ஆரம்பித்தார். பல நாட்களுக்கு பிறகு நண்பரை சந்தித்து இந்த மனிதர் கேட்டார், உன்னுடைய பேனா மறதி என்னானது? இப்பொழுது பேனா மறந்து போகிறதா இல்லை தொலைந்து போகிறதா என்று கேட்ட உடனே அந்த நண்பர் சொன்னார், இல்லை, நான் இப்பொழுது அந்த பேனாவை மறந்து போவதில்லை. இப்பொழுதும் பத்திரமாக கையிலே வைத்திருக்கிறேன், அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். இப்பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே அநேக மாற்றங்கள் வந்தது, எதையும் நான் மறந்து போவதில்லை, மிக கவனமாய் செயல்படுகிறேன் என்று அந்த மனிதர் சொன்னாராம். எனக்கு அன்பானவர்களே, விலையேற பெற்ற கிருபையை உதாசீனப்படுத்துகிற நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை தான், கிருபையானது இலவசமாய் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இலவசமாய் மீட்கப்பட்டோம். அந்த இலவசமாய் பெற்றுக்கொண்ட கிருபையை உதாசீனப்படுத்துகிறோம் என்றால் கர்த்தர் நம்மை எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகிறோம். ஏனென்றால் சிலுவையிலே அவருடைய இரத்தத்தால் நம்மை மீட்டெடுத்த ஆண்டவர் அவருடைய இரத்தத்தை நமக்காய் சிந்தி விலை கிரயமாய் நம்மை பெற்றிருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகிறோம். இலவசமாய் பெற்றுக்கொண்டோம் என்ற ஒரே ஒரு நோக்கத்தில் கர்த்தருடைய கிருபையை ஏசாவை போல உலகத்தின் காரியத்திற்காய் விட்டு விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய ஜீவனை வைத்து உங்களை மீட்டெடுத்திருக்கிறேன், உங்களுடைய மீட்பிற்காய் என்னையே நான் பலியாய் கொடுத்திருக்கிறேன், என்னுடைய ஜீவனை கொடுத்து உங்களை மீட்டெடுத்திருக்கிறேன், இதை நீங்கள் மறந்து போகாதிருங்கள் என்று ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி நான்காம் சங்கீதம் பதினெட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. எவ்வளவு அருமையான வார்த்தை. நம்முடைய கால்கள் சறுக்காதபடி கர்த்தர் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார், வழிநடத்தி கொண்டிருக்கிறார், பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார், விழாதபடி தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட நல்ல ஆண்டவரை, அவருடைய கிருபையை உதாசீனப்படுத்தாதபடி அவர்களை நிலைத்திருப்போம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று ஆண்டவரை நோக்கி பார்க்க, உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க நீர் கொடுத்த தயவிற்காய், கிருபைக்காய், இரக்கத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய கிருபையை, இரக்கத்தை உதாசீனப்படுத்தாதபடி உமக்குள் நிலைத்திருக்க ஆண்டவர் கிருபை செய்யும். உம்முடைய கிருபை விலையேற பெற்றது, அது காலை தோறும் புதிதாய் இருக்கிறது. அதை நாங்கள் பற்றி கொண்டு உமக்குள் பலன் கொள்ள ஆண்டவர் கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நமக்கு தந்த கிருபையை நாம் இழந்து போகாதபடி அவரிலே நிலைத்திருப்போம், அவருடைய அன்பிலே நிலைத்திருப்போம், அவருடைய சித்தத்தை செய்வோம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய வழிநடத்தல் பாதுகாவல் உங்கள் அனைவரோடும் கூட இருக்கும். நன்றி.